சபை கிறிஸ்துவின் சபை, சபை கிறிஸ்துவின் சபை. இது கட்டிடமல்ல, ஒரு இடமுமல்ல, கிறிஸ்தேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டோரே சபை கிறிஸ்துவின் சபை. கிறிஸ்துவே சபைக்காக பாடுகள் பட்டார். கிறிஸ்துவே சபைக்காக இரத்தம் சிந்தினார். கிறிஸ்துவே சபைக்காக பாடுகள் பட்டார். கிறிஸ்துவே சபைக்காக இரத்தம் சிந்தினார். கிறிஸ்துவே சபைக்காக ஜீவனை ஈந்ததால் கிறிஸ்துவே சபைக்கு தலையாயினார். கிறிஸ்துவே சபைக்காக ஜீவனை ஈந்த கிறிஸ்துவே சபைக்கு தலையாயினார். சபை கிறிஸ்துவின் சபை. மூலைக்கல்லாம் கிறிஸ்து மேல் கட்டப்பட்டது. அஸ்திபார கற்களாக அப்போஸ்தலர்கள். மூலைக்கல்லாம் கிறிஸ்து மேல் கட்டப்பட்டது. அஸ்திபார கற்களாக அப்போஸ்தலர்கள். பெந்தகோஸ்தே நாளிலே எருசலேம் நகரிலே முதல் முதல் 3000 பேரை சேர்த்தாரே. பெந்தகோஸ்தே நாளிலே எருசலேம் நகரிலே முதல் முதல் 3000 பேரை சேர்த்தாரே. சபை கிறிஸ்துவின் சபை. இதில் மனிதனால் சேர்க்க முடியாது. சுய இஷ்டமான உபதேசம் செல்லாது. இதில் மனிதனால் சேர்க்க முடியாது. சுய இஷ்டமான உபதேசம் செல்லாது. பிதாவான தேவனே சுவிசேஷம் மூலமாய் கிறிஸ்துவின் சபையிலே சேர்த்து கொள்வாரே. பிதாவான தேவனே சுவிசேஷம் மூலமாய் கிறிஸ்துவின் சபையில் சேர்த்து கொள்வாரே. சபை கிறிஸ்துவின் சபை. வாரத்தின் முதல் நாள் ஒன்று கூடிடும். போதித்து புத்தி சொல்லி பாட்டு பாடிடும். வாரத்தின் முதல் நாள் ஒன்று கூடிடும். போதித்து புத்தி சொல்லி பாட்டு பாடிடும். வேத வாசனம் கேட்டு கர்த்தரின் பந்தி கொண்டாடி கொடுத்து மகிழ்ந்து ஒன்றாய் ஜெபித்திடும். வேத வாசனம் கேட்டு கர்த்தரின் பந்தி கொண்டாடி கொடுத்து மகிழ்ந்து ஒன்றாய் ஜெபித்திடும். சபை கிறிஸ்துவின் சபை. இது கட்டிடமல்ல, ஒரு இடமுமல்ல, கிறிஸ்தேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டோரே சபை, கிறிஸ்துவின் சபை.